மக்கள் பலரும் அமரும் பொழுது கால் மேல் கால் வைத்து அமரும் பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இது பார்ப்பதற்கு நன்றாக இருந்தாலும் உடலில் எவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்குகிறது தெரியுமா? அதுவும் ஒரு இரண்டு நிமிடங்கள் கால் மேல் கால் வைத்தாலே எவ்வளவு பிரச்சனைகள் ஆகிறது பாருங்கள். இரத்த ஓட்ட கோளாறு. தொடர்ந்து கால் மேல் கால் வைத்து அமர்வதால் காலில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படலாம். இதனால் காலில் உணர்வு குறைவு, அரிப்பு மற்றும் நரம்பியல் பிரச்சனைகள் ஏற்படலாம். அழுத்தம் அதிகரிப்பு. தொடர்ந்து இந்த நிலைப்பாட்டில் அமர்வது இரத்த அழுத்தத்தை தற்காலிகமாக அதிகரிக்க செய்யும். உடல் சமநிலை குறைவு. அடிக்கடி கால் மேல் கால் வைத்து அமர்வது இடுப்பில் சமநிலையை இழக்க செய்யும். இதனால் முதுகு தண்டுவலி மற்றும் உடல் அமைப்பில் மாற்றம் ஏற்படும். நரம்பியல் பாதிப்பு. தொடர்ந்து ஒரு காலின் மேல் மற்றொரு காலை வைத்திருப்பதால் முழங்காலின் பின்னால் உள்ள நரம்பு அழுத்தப்படலாம். இதனால் ஃபுட் டிராப் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கீழ் உறுப்புகளில் வலி மற்றும் மூட்டு பிரச்சனைகள். இடுப்பு மற்றும் முழங்காலில் கூடுதல் அழுத்தம் இல்லாத போதிலும் தொடர்ந்து கால் மேல் கால் வைத்து அமர்வதால் மூட்டு பகுதிகளில் வலி மற்றும் உறுப்புகளில் தளர்ச்சி ஏற்படக்கூடும். முதுகெலும்பு சீரழிவு. சரியாக அமரவில்லை என்றால் முதுகெலும்பில் சீரழிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது முதுகு வலியை உண்டாக்கும். விரிவான நரம்பியல் பிரச்சனைகள். தொடர்ந்து இந்த நிலைப்பாட்டில் இருப்பதால் கால்களில் நரம்பு செயல்பாடு பாதிக்கப்படும். இது காலில் உள்ள நரம்புகளை பாதிக்கலாம். எப்பொழுதும் நேராக இரு கால்களின் பாதங்களும் தரையில் படும்படி அமருங்கள். உடல் எப்பொழுதும் உட்காரும் பொழுது வளைந்து நெளிந்து உட்காராமல் நேராக உட்கார்ந்து பழகுங்கள். இடையிடையே எழுந்து அமரலாம். எழுபது நிமிடங்களுக்கு மேல் ஒரு இடத்தில் அமர வேண்டாம்.